வணக்கம் சற்றுமுன் விளையான முக்கிய அறிவிப்பும் இடை குடும்பத் தலைவிகள் அனைவரும் பயன் பெறும் வகையில் அவர்களுக்கு கலைஞர் மகளிர் உருமத்தொகை திட்டத்தின் கீழ் புதிய மாற்றங்கள் குறித்தும் மேலும் முக்கியமான மகிழ்ச்சியான அறிவுகள் வெளியாகிவிட்டன சிதப்பத்தி உருவாதம் வீடியோ பார்க்குறோம் விடிவை கடைசியருக்கு முழுமையாக பாருங்க வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த எடுக்கு லைக் பண்ணணும் பிரச்சினை கொங்க இப்போ அந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்க்ரைப் பட்டன பிரச்சனைக்கு கொங்க கூடவே பெயராயிக்க மட்டும் பிரச்சினைக்குங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் குடும்பத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கும் ஏழை பெண்களின் உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுப்பதற்காகவும் வறுமையை ஒழிப்பதற்காகவும் தமிழ்நாடு அரசால் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மகளிர் உரிமைத் தொகை திட்டம் கொண்டு வரப்பட்டது இந்த திட்டத்தின் மூலம் அரசின் நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் தகுதியான குடும்பத் தலைவர்களின் வங்கிக் கணக்கில் மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி ரூபாய் ஆயிரம் நேரடியாக வரவைக்கப்படுகிறது இதை வைத்து பெண்கள் தங்களுடைய அன்றாட குடும்ப செலவுகளை செய்து வருகின்றனர் அது மட்டுமல்லாமல் தங்கள் சொந்த செலவுக்கு குடும்பத்தினரை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது பலரும் தங்களுக்கு வரும் தொகையை சேமிப்பு திட்டங்களுக்கு மாற்றி எதிர்காலத்திற்காக சேமித்து வருகின்றனர் இந்த நிலையில் இந்த தொகையை விரைவில் உயர்த்தி வழங்கப் போவதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அறிவித்துள்ளார் அவரின் கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாகும் பெண்களின் எதிர்பார்ப்புக்கு வலு சேர்க்கும் வகையிலும் மகளிர் உருவத்தொகையை இரண்டாயிரம் ரூபாயை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என தமிழ்நாடு காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார் இதே போல் மதுரையில் பேசிய அமைச்சர் மூர்த்தி விடுபட்ட பெண்கள் அனைவருக்கும் கலைஞர் மகளிர் தொகை கொடுக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என தெரிவித்துள்ளார் இது குறித்து அவர் கூறுகையில் கலைஞர் மகளிர் தொகை திட்டத்தில் விடுபட்ட பெண்களே தகுதியானவர்கள் இருப்பின் அவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறினார் புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதை மாதம் இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி கொடுக்க வேண்டும் என தெரிவித்தார் அதேபோல் பொங்கல் பரிசு தொகை மூவாயிரம் ரூபாய் தமிழ்நாடு அரசு கொடுப்பதை முழு மனதார வரவேற்பதாகவும் தெரிவித்தார் இந்த நிலையில் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் மாதம் ஆயிரம் ரூபாய் தகுதியான பெண்களின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வரும் நிலையில் வருகிற பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்பத் தலைவிகளை மகிழ்ச்சிப்படுத்தும் விதமாக அவர்களது வங்கிக் கணக்கில் முன்கூட்டியே அதாவது ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதிக்குள் உரிமைத் தொகை வர வைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது நன்றி வணக்கம்